யாருக்குமே நம்ம வந்து அறிவுரைங்கிறத திணிக்கக்கூடாது. அவங்க விரும்பலைன்னு தெரிஞ்சு கூட அறிவுரையை நம்ம திணிச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்படி நம்ம திணிச்சோன்னா என்ன ஆகும் அப்படின்னா, அதுவே நமக்கு வேலையாக மாறிடும். நம்ம வேறு எந்த விஷயத்துலையுமே ஜெயிச்சுக்கிட மாட்டோம். நமக்கு அதன் மூலம் நாம் நம்மை நிரூபிக்க முயற்சி செய்வோம். அறிவுரைங்கிறது அவங்க ஏற்றுக்கிறாங்களா ஏற்றுக்கலையா, ஏற்றுக்கலைன்னா விட்டுறணும். ஏற்றுக்கிட்டாங்கன்னா கொடுக்கலாம். ஏற்றுக்கிறாங்க, அது அவங்களுக்கு தேவைப்படுகிறது, அவர்கள் அதை நம்மிடமிருந்து அறிவுரையை பெறுவதற்கு ஆர்வமாக இருக்காங்க அப்படின்னா நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் சிலர் வந்து நம்ம சொல்ல சொல்ல இப்போ வந்து அறிவுரை சொல்லிக்கிட்டே இருக்கோம், அவங்க அதை ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க, அது தெரிஞ்சும் நம்ம திரும்ப திரும்ப அறிவுரை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அதுவே நமக்கு வேலையாக மாறிவிடும். அதுவே நமது வேலையாக மாறிவிடும். அதனால் எப்போவுமே அறிவுரைங்கிறது ஏற்றுக்கிறாங்களா இல்லையா, ஏற்றுக்கலைன்னா விட்டுறணும். அது யாரை ஏற்றுக்கலைன்னா அதை ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க, ஏற்றுக்கவே மாட்டாங்க அப்படின்னு நமக்கு உறுதியாக தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க. நம்ம வந்து எவ்வளோ தான் முயன்று பார்த்தாச்சு, முயன்ற வரைக்கும் எவ்வளோ வகையில் சொல்லி பார்த்தாச்சு. அப்படிங்கும்போது நம்ம இறுதியாக நமக்கு ஒன்று தெரியுது, இவங்க வந்து நாம் சொல்கிற அறிவுரையை எக்காரணம் கொண்டும் ஏற்றுக்கவே மாட்டாங்க அப்படின்னா அப்படி நிறுத்திடணும். அப்புறம் அறிவுரை சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது, கோவப்படவும் கூடாது. நான் சொல்லி கேட்கவே இல்லை பாரு அப்படின்னு சொல்லி கோவப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. நம்ம அதுக்கு பிறகு அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே திரும்ப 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 நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், அறிவுரை சொல்லிக்கிட்டே இருக்கோம். அவங்க ஏற்றுக்க மாட்டாங்கன்னு நமக்கு தெரியுது, ஏற்றுக்கவே மாட்டாங்க அப்படின்னு நமக்கு தெரியுது. அப்படி இருந்தும் நம்ம அறிவுரை சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மக்கிட்ட வந்து நாம் வந்து அவங்களுக்கு அடிமையாக இருக்கோம்னு அர்த்தம். அறிவுரை சொல்கிறதுக்கு அடிமையாயிட்டோன்னு அர்த்தம். இந்த அறிவுரை சொல்கிற அந்த வழக்கத்திற்கு அடிமையாகிட்டோன்னு அர்த்தம். அறிவுரை சொல்லுகின்ற வழக்கத்திற்கு நீ ஏற்றுக்கலனாலும் பரவாயில்ல, எனக்கு அது சொல்கிற வழக்கம் எனக்கு வந்து சொல்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு, நான் அடிமையாயிட்டேன், என்னால் அறிவுரை சொல்லாமல் இருக்க முடியாது அப்படின்னு. அதனால் நீ கேட்டால் கேளு, கேட்காம போ, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, எனக்கு சொல்லணும், அறிவுரை சொல்லணும்னு சொல்லிட்டு நீ சொல்லிக்கிட்டே இருக்க, அறிவுரை சொல்வதற்கு நீ அடிமையாயிட்டேன்னு அர்த்தம். அதனால் நம்ம வந்து அந்த மாதிரி அறிவுரை யாருக்கு இது யாராவது கிடைக்க மாட்டாங்களா, கிடைச்சிட்டு சொல்லிகிட்டே இருப்போம் அந்த மாதிரி. அதனால் யாருக்குமே திணிக்கவே கூடாது. ஏற்றுக்கவே மாட்டாங்க, நம்ம சொல்கிற அறிவுரையை அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க அப்படின்னா அப்போ அதை நிறுத்திடணும், சொல்லவே கூடாது. அதுக்காக அவங்ககிட்ட கோச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தொடர்ந்து அறிவுரை சொல்லாமல் எப்படி பழகுவது என்பதை தெரிந்து கொள்ள, எப்படி பேசுவது, அறிவுரையை தவிர்த்து விட்டு எப்படி பேசுவது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா நம்ம வந்து அது வந்து அவ்வளோ நல்லது கிடையாது. அறிவுரைங்கிற பேரில் வந்து மூளையை செலவு செய்யக்கூடாது, மூளை செலவு செய்யக்கூடாது. அறிவுரைங்கிற பேரில் ஒருத்தர் வந்து நம்முடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அவங்கள வளைக்கிறது, அடிமையாக்குவ. மூளை செலவுன்னா என்ன அர்த்தம்? அடிமையாக மாற்றுவது, நமக்கு அடிமையாக அவரை மாற்றுவது, அதுதான் மூளை செலவை. நமது நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி அவரை வந்து வளைப்பது. ஒருத்தரை வளைக்கணும் அப்படின்னா அவங்கள வந்து நம்முடைய நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி அவங்கள மாற்றுறது, அதுதான் மூளை செலவை. நமக்கேற்றாற் போன்று அவர்களை வளைப்பது, நாம் நினச்ச மாதிரி அவங்கள மாற்றுறதுக்காக இடைவிடாமல் போராடுவது, அதுதான் மூளை செலவை.
நமக்கு அடிமையாக அவர்களை மாற்றுவது, அதான் மூளை சலவை. அதனால் வந்து நம்ம ஒருத்தர் வந்து ஒருத்தர்கிட்ட நம்ம வந்து அறிவுரையை திணிக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவரை நமக்கு அடிமையாக மாற்றணும்னு நாம் நினைக்கிறோன்னு அர்த்தம். அவர் விரும்பலை, நாம் சொல்கிற அறிவுரையை அவர் விரும்பலை, எடுத்துக்கலை, அவருக்கு தேவையில்லைன்னு நமக்கு தெரியுது, இருந்தாலும் நம்ம சொல்கிறோன்னா என்ன அர்த்தம்? நமக்கு அடிமையாக அவரை மாற்றுறோம், மூளை சலவை செய்து நமது அடிமையாக அவரை நாம் மாற்றுகிறோம் என்பதாக அது பொருள்படும். அதனால் அந்த மாதிரி இருக்கும்போது நாமளே அவங்களுக்கு அடிமையாயிடுவோம். அதனால் யாருக்கும் நாம் அடிமையாக இருக்கக்கூடாது, நமக்கும் யாரும் அடிமையாக இருக்கக்கூடாது, நமக்கும் யாரும் அடிமையாக இருக்கக்கூடாது, நாமளும் யாரையும் அடிமைப்படுத்தக்கூடாது, நம்மளையும் யாரும் அடிமைப்படுத்தக்கூடாது, நாமளும் யாரையும் அடிமைப்படுத்தக்கூடாது. அடிமைத்தனத்துலேருந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். பிறருக்கு நாம் அறிவுரை கூறுறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து நேரத்தை செலவழிக்கிறோம். பேசுவது என்பது, அறிவுரை கூறுவது என்பது பேசுவதற்காக நம்ம ஆற்றலை செலவழிக்கிறோம். ஏன்னா நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அதுக்காக நம்ம சாப்பிட்டா தான் நம்ம உடம்புல ஆற்றல் கிடைக்கும். அந்த ஆற்றலை செலவழித்து தான் நம்ம ஒருத்தருக்கு அறிவுரை சொல்கிறோம். அப்படிங்கும்போது நேரத்தை செலவழித்து ஆற்றலை செலவழித்து பேசுவது என்பது ஒரு உழைப்பு. அப்போ உழைப்பை செலவழித்து நம்ம உடம்புல உள்ள ஆற்றலை செலவழித்து நேரத்தை செலவழித்து ஒருத்தர்கிட்ட நம்ம அறிவுரை சொல்கிறோன்னா அது வந்து பயனடைய வேண்டும், அவருக்கு பயன்பெற வேண்டும். அப்போ அவர் ஏற்றுக்கலை அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் நம்ம அறிவுரை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நம்முடைய நேரம் வேஸ்ட்டாக வீணாக போயிடும், வீணாக போய்கிட்டு இருக்கும், உழைப்பு வீணாக போயிட்டுருக்கும், நம்முடைய ஆற்றல் வீணாக போய்கிட்டு இருக்கும். நம்முடைய அதான் ஒரு ஆற்றலுங்கிறது எப்படி வருது? பணத்தை கொடுத்து நம்ம வந்து ஒரு உணவுகளை வாங்கி சாப்பிட்றோம், அப்போ பணமும் வீணாக போகுது. அப்போ நம்ம பயனடைய வேண்டும். அவர் ஏற்றுக்கிறாரா அப்போ நம்ம அறிவுரை சொல்லலாம். அப்போ ஏற்றுக்கிட்டார் அப்படின்னா நம்ம அவருக்காக நேரத்தை செலவழித்தோம், உழைப்பை செலவழித்தோம், ஆற்றலை செலவழித்து அறிவுரை சொன்னோம், அவர் ஏற்றுக்கிட்டார். அப்போ அதில் வந்து நமக்கு நன்மை இருக்குது. அவர் ஏற்றுக்கலை அப்படின்னா ஏற்றுக்கிறது ஏற்றுக்காதது வந்து அது அவருடைய விருப்பம். அவருக்கு உடன்பாடு இருந்தால் ஏற்றுக்க போகிறாரு, இல்லைன்னா எடுக்க போகிறாரு. அதனால் அவர் மேலே எந்த தப்பும் கிடையாது. ஆனால் அவர் ஏற்றுக்கலைன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா நான் ஆமாம் அறிவுரையை சொல்லிக்கிட்டு திணிச்சிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க. அப்போ மூளை செலவு செய்து ஏதோ திணிச்சிக்கிட்டே இருந்தோம், நம்ம அறிவுரையை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்கன்னு தெரிஞ்சும் சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அப்போ நம்முடைய உழைப்பு, நம்முடைய ஆற்றல், நம்முடைய நேரம் எல்லாமே வீணாக போயிடும். அந்த மாதிரி வீணாகக்கூடாது. நம்ம உழைப்புக்கு நாம் மரியாதை கொடுக்கலன்னு அர்த்தம். நம்முடைய உழைப்புக்கும் நம்முடைய நேரத்துக்கும் நமக்கும் நாம் மரியாதை கொடுக்கல. அந்த இடத்துல நாம் தான் நம்மை அவமதிக்கிறோம் என்று பொருள். அதனால் ஏற்றுக்கவே மாட்டாங்க, நாம் சொல்கிற அறிவுரையை அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்கன்னா சொல்லாதீங்க. அதனால் அந்த சொல்லாமல் அதுக்காக அவங்க மேலே கோவப்படவும் செய்யாதீங்க. அது அவங்களோட விருப்பம். அப்போ நீங்கள் உங்கள் மேலே நீங்கள் சொல்லி அவங்க கேட்கல அப்படின்னா, கேட்கலன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கோவம் அவங்க மேலே வந்ததுன்னா அப்போ அது வந்து ஒரு சர்வாதிகாரம் தான் சொல்லணும். சர்வாதிகார மனப்பான்மை உங்கள்கிட்ட இருக்குது. அதனால தான் அவங்க ஏற்றுக்கலன்னு தெரிஞ்சாலும் நீங்கள் அந்த அறிவுரை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். தப்பு நம்ம மேலே தான் இருக்குது, அவங்க மேலே இல்லை.